ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு தரமான சம்பவத்தோடு வந்திருக்கேன். ஆம், தலைவரோட ரசிகர்களுக்கு வந்து நாளை காலை பதினோரு மணிக்கு தரமான சம்பவம் காத்திருக்கு. ஆமாம், தலைவர் நூற்றி எழுபத்தி மூணை இயக்குபவர் யார், அந்த இயக்குனர், அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தான் இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து நாளை காலை பதினோரு மணிக்கு தலைவரை இயக்கும் இயக்குனர் யார் என்று அபிஷியலாகவே அறிவிக்க போகிறாங்க. அதற்கான ஏற்பாட்டில் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து தீவிரமாக இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ட்விஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு இயக்குபவர் அஸ்வத்தா இருக்க போகிறாரா, இல்லை ராம்குமாரா, இல்லை வேறு யாராவது புதுசாக வர்றாங்களான்னு தெரியல. அது இன்னும் பதினஞ்சு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும். மேலும் படையப்பா படம் ரீ ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. பஸ்லேயும் சரி, எல்லா சென்ட்ரல்லையும் சரி, உலகத்துலேயே வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அதுவும் ரீ ரிலீஸ் படம் வந்து இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் இன்னைக்கு இருபத்தஞ்சாவது நாள் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தலைவர் கையில் பூங்கொத்து, ரவிக்குமார் ரம்யா கிருஷ்ணன் அப்படியே பூங்கொத்து வச்சிருக்கிற மாதிரி அபிஷியலாகவே ஒரு போஸ்டரை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து தலைவனுக்கு மட்டுமே சாத்தியம். இந்த மாதிரி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிற படம்லாம் இப்போ வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.